வராகியை வந்து நம்ம பூஜை பண்ண அனைவரும் ஆசைப்படுறோம். ஆனால் இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற ஆன்மீக ரீதியாக இருக்கிற அனைத்து மந்திரவாதிகளும் சரி, வராகி வந்து அப்படி இப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. நல்லா வந்து கோபப்பட்டு அழிச்சிடுவா, எதிரிகளை வந்து நாசம் பண்ணிடுவா, நம்மளை வந்து எதிர்த்தவங்க அழிச்சிடுவா அப்படின்னு சொல்லிட்டு. வராகி காளிக்கு தொண்டு செய்பவள், புரியுதுங்களா? சப்த மாதர்களில் ஒன்று வராகி. வராகி காளி அம்சம் கொண்டவள் தான். ஆனால் இருந்தாலும் சரி, வராகி காளிக்கு தொண்டு செய்பவள். அப்படி இருக்கும் பொழுது வராகி ஒரு ஏவல் தேவதை, ஏவி அடிக்கிற தேவதை. ஆதலால் தான் நான் வராகி கும்பிட்றவங்க யாருன்னா வந்து திட்டினாலோ அடித்தாலோ இல்லை வந்து முறைச்சாலோ இல்லை பூஜையில் பார்த்தாலோ ஏவி போயிட்டு அவங்கள வந்து அடிப்பாங்க சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லுவாங்க. அது ஒரு ஏவல் தேவதை. ஆனால் இப்போ என்னடானா சாமியார்கள் வந்து வராகி கும்பிட்டா அழிச்சிரும், வராகி கோபக்காரி அப்படி இப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. தெளிவாக கேட்டுக்குங்க. வராகியை வணங்குவது மிகவும் நல்லது. ஆனால் இருந்தாலும் அதுவுடைய வழிமுறை வந்து மிகவும் வந்து எளிமையாகத்தான் இருக்கும். எப்படி வந்து சப்த கன்னிகள் எப்படி இருக்கிறதோ அது போல் வந்து மாதர்கள் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருக்கும் நீங்கள் வந்து சமமாக தான் சாப்பாடு போடணும், சமமாக தான் பார்க்கணும். அப்போ தான் 5 பேரும் ஒத்துமையாக இருப்பாங்க. அந்த 5 பேரில் யார் கூப்பிட்டாலும் வருவாங்க. அதுபோல தான் வராகியை வணங்குறவங்க அந்த சப்த மாதர்களும் ஒன்றாக வணங்கணும், ஒன்றாக படையல் போடணும், ஒன்றாக பூஜை பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் வராகி நம்மளுக்கு சித்தி ஆகும். இதுதான் இதோடைய உண்மையான விஷயம். தனியாக துண்டாக அவங்கள மட்டும் கூப்பிட்டு நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா வர மாட்டாங்க. நீங்கள் செய்கிற பூஜை பலிக்காது. ஆதலால் நீங்கள் என்ன தான் நீங்கள் வராகி கும்பிட்டாலும் சரி, உங்களுக்கு அவங்களுடைய முழு ஆற்றல் கண்டிப்பாக கிடைக்காது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து வராகி வந்து கிழங்கு வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும், ஏதோ சொல்லுவாங்க. ஆமாம், இருந்தாலும் சரி, வராகிக்கு மிகவும் பிடித்தது வந்து கூரை புடவை. இந்த கல்யாணத்தை கட்டுவாங்க பார்த்தீங்களா, கோடு கோடா, அந்த கூரை புடவை. பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா கிழங்கு வகைகள் அது உண்மைதான். இருந்தாலும் கறி இருக்கிற சாப்பாடு கண்டிப்பாக வைக்கணும், புரியுதுங்களா? வராகியுடைய மந்திரம் சொல்கிறேன். வங் வங் கிங் கிங் அம் சிவ. இதுதான் அதுக்குண்டான உண்மையான மந்திரம். ஜெபம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க. நன்றி.